நான் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தேன். மேலும் படிப்பில் சிறப்பாக இல்லை. நிச்சயமாக நான் கடுமையாக படிக்க முயற்சித்தேன். ஆனால் அந்த நேரத்தில் என் பள்ளி அவ்வளவு சிறந்ததாக இல்லை. அதனால் வேலை தேடுவதிலும் பல்கலைக்கழகத்தில் சேர்வதிலும் நல்ல பள்ளிகளில் சேர்வதிலும் தோல்வி அடைந்தேன். ஆனால் நான் ஒருபோதும் கைவிடவில்லை. நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம், ஏன் உங்களுக்கு வெற்றி பெற ஒரு வாய்ப்பு இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தோல்வியை ஏற்றுக்கொள்வதில் பழக வேண்டும். ஆனால் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில் பழகக்கூடாது. மற்றவர்கள் ஏன் உங்களுக்கு உதவ வேண்டும்? உங்களுக்கு உதவப்பட வேண்டும் என்ற உரிமையை நீங்கள் சம்பாதிக்க வேண்டும். நான் கற்றுக்கொண்டது என்னவென்றால், ஒருபோதும் கைவிடாதீர்கள் என்பதே. என் வாய்ப்பு இன்னும் வரவில்லை. எல்லோரும் புகார் கூறும்போது அதுவே வாய்ப்பு.